ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். தன்னம்பிக்கை அண்ட் பலம். ஒரு பெரிய காட்டுல நிறைய விலங்கினங்கள் வந்து வாழ்ந்து வந்துச்சாம். அதுல ஒரே ஒரு குட்டி முயல் மட்டும் ரொம்ப சோகமா இருந்துச்சாம். தன்னோட வலைக்கு பக்கத்திலே உட்கார்ந்துகிட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அந்த முயல் வந்து நம்ம எப்படியாவது தற்கொலை செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுச்சாம். பாவம் அந்த முயலும் என்ன செய்யும் பாவம். ஒரு பக்கம் வேடன் துரத்துறான், எப்படியாவது வேட்டையாடி கொண்டு போயிடணும்னு நினைச்சு. ஒரு பக்கம் காட்டு நாய்கள் துரத்துது, இன்னொரு பக்கம் புலியும் சிங்கமும் துரத்துது. எப்படித்தான் அதனால சுதந்திரமா வாழ முடியும்? அதனால தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுச்சான். எப்படியெல்லாம் தற்கொலை செஞ்சுக்கலாம், எங்க போய் தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி திங்க் பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். அப்பதான் அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். அந்த கொள் அந்த காட்டுல ஒரு பெரிய குளம் இருக்கு, அந்த குளத்துல விழுந்து நம்ம எப்படியாவது தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சு முடிவு பண்ணி அந்த குளத்து கரை கிட்ட போச்சான். போன உடனே அந்த குளத்து கரையில இருந்த தவளைகள் எல்லாம் முயலை பார்த்த உடனே பயந்து அங்கங்க ஓடி ஒளிஞ்சிச்சான். அந்த குளத்து கரையில அந்த மீனை கொத்தி திங்கிறதுக்காக வந்த கொக்குகள் எல்லாமே பறந்து மரத்து பக்கம் போய் ஓடி ஒளிஞ்சிச்சான். அந்த மீன்கள் எல்லாமே சரு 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 சருன்னு சொல்லி அந்த சேறு சகதிகளுக்குள்ள போச்சான். அப்ப உடனே ஆச்சரியம் அந்த முயலுக்கு, என்னடா இந்த காட்டுல நம்மளை பார்த்து பயப்படுறதுக்கும் இத்தனை விலங்குகள்லாம் இருக்கா? நம்ம தான் வந்து அந்த விலங்குகளை எல்லாம் பார்த்து பயந்து இந்த வாழ்றதுக்கு, இந்த காட்டுக்குள்ளேயும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நம்ம நமக்கு தகுதியே இல்லைன்னு நினைச்சு நம்ம தற்கொலை செஞ்சுக்கலாம்னு வந்தோம். ஆனா நம்மளை பார்த்தும் நிறைய விலங்குகள் பயப்படுதே, அப்ப நம்மளும் ஏதோ ஒரு விதத்துல வந்து பலசாலிதான் போல இருக்கே அப்படின்னு நினைச்சு அதுக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சான். தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து கொஞ்சம் யோசிச்சான், நம்ம தற்கொலை பண்ணிக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. நம்மளை பார்த்து இவ்வளவு விலங்குகள் பயந்து ஓடுதே, அப்ப நம்ம ஏன் தற்கொலை செஞ்சுக்கணும், நம்ம தான் வாழ்ந்துதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அது வந்து தன்னோட முடிவை வந்து மாத்திக்கிச்சான். அதே போலதாங்க தற்கொலை செஞ்சுக்கணும் அப்படின்னாவே அதுக்கு தனியான ஒரு கட்ஸ் வேணுங்க. ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எடுக்கிற ஒரு தவறான முடிவு தான் வந்து தற்கொலை அப்படிங்கிறதே. ஒரு விரக்தியில எடுக்கிற முடிவு தான் தற்கொலை அப்படிங்கிறது. கொஞ்ச நேரம் அவகாசம், கொஞ்ச நேரம் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் போதும் கண்டிப்பா தற்கொலை முடிவுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு. தற்கொலை பண்றதுக்குன்னு அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மன தைரியம் இருக்கும்போது ஏன் வாழ்றதுக்கு வந்து தைரியம் இருக்க மாட்டேங்குது நம்ம எல்லாருக்குமே? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மனிதர்களே கிடையாது.
பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு பெரிய தலைபாரம் இருக்க பிரச்சனையும் கிடையாது இந்த உலகத்துல. எல்லாமே கடந்து போகும் லைஃப்ல. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ தன்னம்பிக்கையோடு நம்ம வந்து எப்போவுமே வந்து ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணி வாழ்ந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வாழ்ந்து தான் காமிக்கணும். அந்த முயல் எப்படி வந்து தற்கொலை எண்ணத்தை விட்டுட்டு நம்ம வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிச்சோ, அதே மாதிரி தாங்க நம்மளும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய கேலி கிண்டல்கள் பண்ணாலும் நம்ம வந்து நம்மளோட மன உறுதியோட ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்பவுமே என்னதான் வருது பார்த்துருவோமே அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து நமக்குள்ள வரணும். இன்னொரு விஷயமும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எரும மாடை எப்பவுமே வந்து ஒரு சோம்பேறித்தனத்துக்கு உதாரணமா சொல்லுவோம். நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஏன் எரும மாடு மாதிரி மச மசன்னு இருக்க, எரும மாடு மாதிரி அப்படியே கம்முன்னு ஒரே இடத்துல உட்காந்துருக்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலா எரும மாடோட பலம் வந்து யாருக்குமே தெரியாதுங்க. அது கரெக்டான இடத்துல கரெக்டான ஒரு டைம் பார்த்து தனக்கு வந்து ஆபத்து எந்த இடத்துல வருதோ அப்பதான் வந்து அது தன்னோட முழு பலத்தையும் அந்த இடத்துல நிரூபிக்குமா. அதோட தகவமைப்பு அப்படி அசை போட்டுக்கிட்டேவும் அந்த மாதிரி மந்தனி இருக்கிறதுங்கிறது வந்து அதோட உடல் அமைப்பு. அதுக்காக நம்ம என்ன என்ன நினைச்சுக்கிறோம், மச மசன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலா ஒரு எரும மாட்டுக்கு ஆபத்து வருது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதுதான் தான் குட்டிக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, மற்ற விலங்குகள் வந்து தாக்க வரப்போகுது அப்படிங்கும் போதுதான் ஒரு யானைக்கு நிகரான பலத்தை வந்து வெளிப்படுத்துமா எரும மாடு. தனது கொம்பால ஒரு சிங்கத்தையும் புலியுமே கூட குத்தி கிழிச்சு அதுல ஜெயிக்கிற அளவுக்கு பலம் பொருந்தியதா இருக்குமா எரும மாடு. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலயுமே அது இருக்க போறது கிடையாது. எரும மாடு கரெக்டான இடத்துல தான் யாருங்கிறத வந்து அந்த எரும மாடு நிரூபிச்சு தான் வெற்றியும் பெறுது, தன்னோட வாழ்க்கையும் வந்து உறுதியாக்கிக்குது. அதே போலதான் நம்மளும் எல்லா இடத்துலயும் எப்ப பார்த்தாலும் நீ நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும், ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருக்கணும்னு இல்லை. சந்தோஷமும் முக்கியணும், என்டர்டைனும் முக்கியம் லைஃப்ல. அதே போல நம்மளோட வாழ்க்கைக்கான போராட்டத்திலே சவால்களும் எதிர்கொள்றதும் முக்கியம், வாழ்ந்து காமிக்கிறதும் முக்கியம். எரும மாடு மாதிரியும் அந்த முயல் மாதிரியும் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து காமிக்கணும். அதுதான் வந்து நம்ம வந்து தொத்து போயிடுவோம், நம்ம ஜெயிக்க மாட்டோம், நம்ம எதுக்குமே உதவ மாட்டோம், நம்ம ஒரு சோம்பேறி, எது பண்ணாலும் நமக்கு தவறாதான் முடிவும் அப்படின்னு நம்மளை பற்றி ஒரு தவறான எண்ணத்தை வந்து கணிச்சு வச்சிருக்க தேர்ட் பர்சனுக்கு ஒரு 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 உதாரணமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நம்ம வாழ்ந்து காமிக்கணும். அவங்களோட அனுமானம் எல்லாம் தவறு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நம்ம வாழ்ந்து காட்டி புரிய வைக்கணும். That is life. Okay, நம்ம எல்லாருமே ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் வாழ்ந்து காமிப்போம். ஓகே, இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் then subscribe பண்ணுங்கள். Okay, thank you thank you viewers.